இதெல்லாம் கற்சிலைகள். இது விஷ்ணு, இதுவும் விஷ்ணு, இது நரசிம்மா, இதுவும் விஷ்ணு, இதுவும் விஷ்ணு, இதுவும் விஷ்ணு, இதுவும் விஷ்ணு. இந்த விக்கிரகங்கள் எல்லாம் கோயிலில் இருந்தால்தான் அதுக்கு மதிப்பு. இது பின்னப்பட்டு போச்சு, உடஞ்சி போச்சு, அதனால் அதை எடுத்துட்டாங்க. எல்லாமே அப்படித்தான். ஒரு மதிப்பு அந்த சிலைக்கு இருந்தால் அது இது போல் சாலையில் ஓரமாக வச்சுருந்தா மதிப்பு இல்லை. ஆனால் இதையே நீங்கள் கோயிலுக்குள்ளே வச்சா வணங்குவாங்க, தேங்காய் வைப்பாங்க, பழம் கொடுப்பாங்க, மாலை இடுவாங்க, எல்லாம் செய்வாங்க. மதிப்பு இப்போ இழந்து போச்சு, அங்கே மதிப்பு பெருகி போச்சு. இதுதான் வித்தியாசம். நான் ஏற்கனவே ரெண்டும் பல முறை இங்கே வந்து நான் வீடியோ எடுத்திருக்கேன். ஆனால் இப்போ கொஞ்சம் தகவலோடு இந்த வீடியோவை நான் செய்கிறேன். எல்லாம் கற்சிலைகள் தான், மனிதன் உருவாக்கியது தான் கடவுள் அனைத்துமே. எந்த கடவுள் அல்ல, இந்து கடவுள் மட்டுமல்ல, எந்த கடவுளாக இருந்தாலும் மனிதன் உருவாக்கியது தான் இந்த கடவுள் எல்லாம். இது ஒரு அவதாரம் என்று சொல்வார்கள், சிங்க முகம். அதனால தான் நரசிம்ம அவதாரம் என்று சொல்வார்கள். ரெண்டு கை, ஒரு கையில் வந்து சக்கரம், ஒரு கையில் வந்து சங்கு, இப்படி கால், சிற்ப வேலைப்பாடுகள் தான் இது எல்லாமே நல்லா இருக்கும். எல்லா சிற்ப வேலைப்பாடுகளுமே அவ்வளோ சிறப்பாக இருக்கும். ஆனால் இதையே கோயிலை வச்சா இது ஒரு அம்மன் போல இருக்குது, மார்பகம் தெரியுது. ஓ, மார்பகம் இருக்குது. இது என்ன பேருன்னு எனக்கு தெரியல. விஷ்ணுனா விஷ்ணுவின் மனைவி என்ன, சீதேவி, பூதேவி, அதில் ஏதாவது ஒன்று இருக்கும். எல்லாம் கற்பனைகள் தான், அதுக்கு வேறு எண்ணம் சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. இதெல்லாம் மாலைகள். நல்லா வடிச்சிருக்காங்க. இது கையில் வந்து அந்த ஒரு இது இருக்குது, அனுமான் வச்சிருக்கக்கூடியது போல் ஒன்று வச்சுருக்காங்க. கீழே உட்காந்துருக்காப்புல இருக்குது. இது ஒரு குளம். நான் இங்கே வந்தேன்னா அடிக்கடி இந்த குளத்தை சுற்றிட்டு வருவேன். நாவப்பழம் இருக்கும், கிடைக்கும். அதனால் நான் இன்றைக்கி உள்ளே போகலை, வெளியிலே வாக்கிங் முடிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு போகிறேன். பாட்டு சத்தம் கேட்குது.